முஸ்லிம்கள் எதில் இழைத்தவர்கள்? தங்களுடைய உடலால் இந்த நாட்டிற்கு தியாகத்தை கொடுத்தார்கள், பொருளை செலவு செய்தார்கள், எல்லாவற்று சிந்தனையை செலவு செய்தார்கள். மௌலானா அஹமது அலி வட்டமேஜை மாநாட்டிலே காந்தியடிகளோடு போய் அந்த நேரத்தில் அவர் பேசுகின்றார், நீங்கள் சுதந்திரம் கொடுக்கவில்லை என்றால் நான் லண்டனில் இருந்து செல்ல மாட்டேன். அப்படி இறக்க வேண்டும் என்றால் அடிமைப்பட்ட நாட்டில் நான் இறக்க மாட்டேன், சுதந்திர நாடாகிய உங்கள் நாட்டிலேயே நான் இறந்து கொள்கின்றேன் என்று அல்லாஹ் அதை கபூல் செய்தான். 1930 வட்டமேசை மாநாடு நடக்கின்றது. 1931 மௌலானா அகமது அலி அங்கேயே இறப்பெய்துகின்றார். இறப்பதற்கு முன்னால் தன்னுடைய பெட்டியை திறந்து சொல்லுகின்றார், நான் ஊரிலிருந்து வரும்பொழுதே கஃபனோடு வந்திருக்கின்றேன், இந்த கஃபனை எனக்கு எடுத்து போர்த்துங்கள். இந்த உலகத்தினுடைய 25 நாடுகள் அவருடைய ஜனாசாவை, அவருடைய பூத உடலை புதைப்பதற்காக வேண்டி போட்டி போட்டது. கடைசியில் அன்னார் பைத்துல் முகத்தஸில் புதைக்கப்பட்டார்கள். அல்லாஹ் எவ்வளவு பெரிய உயர்வை கொடுத்தான். முஸ்லிம்கள் இந்த நாட்டிற்காக வேண்டிய எல்லா தியாகங்களும் செய்தார்கள். இன்று வாழ்வுரிமை பறிக்கப்பட்டவர்களாக, கண்ட இடங்களிலும் அடித்துக் கொல்லப்படக்கூடியவர்களாக, எல்லா நேரங்களிலும் திட்டப்படக்கூடியவர்களாக, தீவிரவாதிகளாக, சட்ட விரோத குடியேறிகளாக இன்று இந்த அரசால் முன்னிலைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். எதிலே முன்னிலை? குற்றவாளிகள் என்பதிலே முன்னிலைப்படுத்தப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இல்லை, இந்த சமுதாயம் திரும்ப எழும், யாரும் பதில் சொல்ல முடியாது. தன்னை எப்படி தற்காத்துக் கொள்வது என்று இந்த சமுதாயத்திற்கு தெரியும். நீங்கள் இதை கிள்ளுக்கீரையாக நினைத்து, பூச்சிகளாக நினைத்து நசுக்க பார்த்தால் சிறுத்தைகளாகவும் சிங்கங்களாகவும் எழுவார்கள். எழுந்தால் உங்களால் தாங்க முடியாது. இதை இந்த சமுதாயத்தினுடைய பெரியவர்கள் அடக்கி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் நாடு போய்கொண்டிருக்கின்ற சூழல் சரியானதாக தெரியவில்லை. ஏன் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தோம் என்பதாக முன்னோர்கள் இருந்தால் எண்ணுவார்கள். அந்த அளவிற்கு நாட்டினுடைய அரசாங்கம் முஸ்லிம்களின் மீது கொடுமை இழைக்கின்றது. இந்த நாட்டிலே அவர்களுடைய வாழ்வுரிமை பறிக்கப்படுகிறது, இந்த நாட்டில் அவர்களுடைய ஓட்டுரிமை பறிக்கப்படுகிறது, இந்த நாட்டில் அவர்களுடைய எல்லா வணக்க வழிபாடுகளும் தடுக்கப்படுகிறது. அப்படி ஒரு நேரம் வந்தால் சுதந்திர போரை முன்னின்று நடத்திய முஸ்லிம்கள் மீண்டும் ஒரு சுதந்திர போருக்கு தயாராவார்கள். இந்த அரசு அதை எதிர்கொள்வதற்கு திராணியற்றதாக மாறும். காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் எத்தனை திட்டம் வேண்டுமானாலும் போடுங்கள், 100 வருடங்கள் நீங்கள் திட்டம் போடுங்கள், ஆயுத பயிற்சி கொடுங்கள், கம்பு சுத்த படை கொடுங்கள், சாகாக்களை நடத்திக் கொள்ளுங்கள். முஸ்லிம்கள் தங்களுடைய ஈமானோடு தங்களுடைய உடலில் இருக்கின்ற வீரத்தை வெளிக்காட்டினால் முனாஃபிக்குகள் நசுக்கப்பட்டு விடுவார்கள்.